இது நாட்டை காக்கும் கை, உன் வீட்டை காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கை, இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை. அப்படி எதிர்கால தாயகத்தின் பாரதத்தின், எதிர்கால பாரதத்தின் வாழ்க்கைன்னு தான் எழுதினேன். என்ன பாரதம்? தாயகத்தின் மாற்றி எழுதுனேன் எம்ஜிஆர் அடித்து.
எம்ஜிஆர் சொன்னார்.
ஆமாம் அப்படி பாட்டான். அந்த ரெண்டு பாட்டு தான் ரெண்டு பாட்டும் அந்த இருங்க, அந்த இது ரெண்டு பாட்டும் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க.
அப்போது அவர் வந்து
படிக்கும்போது அந்த முதல் பாட்டு இல்லை அன்புக்கு நாடே, அந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணி முடிஞ்ச ஒரு பாட்டு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு வச்சுருந்தார். இந்த பாட்டு இன்றைக்கி நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நல்ல வேளை muthulingam எங்களை காப்பாற்றிட்டார், நான் நன்றி சொன்னேன்னு போய் சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஏன்னா எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாட்டு எழுத சரியாக வரலைன்னா இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிறோம்ட்டார். அன்றைக்கு அந்த பாட்டை மறுநாளே ரெக்கார்ட் பண்ணி அடுத்த நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் இன்னொரு படத்துக்கு போகணும், மங்களூர் போகணும் மீனவ நண்பனுக்காக. அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணாங்க. அதை என்கிட்ட சொல்லி நன்றி சொல்ல சொன்னார்னு சொல்லி அப்போ சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ராமமூர்த்தி வந்து என்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் அன்புக்கு நான் இது நாட்டை காக்கும் கை நான் கேட்டேன், கை கைன்னு வருதே அப்படி.
அதுதான் கேட்க வந்தேன் நான்.
சரி, நான் எம்ஜிஆர் கையை பற்றி தான் எழுதினேன், அன்றைக்கி வேறொரு கைக்கு பிரச்சார பாட்டு ஆகி போச்சு. அதுவும் ரெண்டு பாட்டுமே ஹிட்டான பாட்டு தான். அப்போ வந்து சினிமா அப்போது வந்து இங்கே ரெக்கார்ட் பண்ணுற வசதி இங்கே இல்லை, கல்கத்தாவுக்கு அனுப்பி தான் பண்ணுவாங்க. அதாவது சினிமா பாட்டாக இருந்தாலும் கட்சி பாட்டாக இருந்தாலும் பக்தி பாட்டாக இருந்தாலும் எல்லாம் டேப்பில் ஏற்றி கல்கத்தாவுக்கு அனுப்பி அங்கேருந்து இசைத்தட்டாக வந்து ஒரு பாட்டு தான் வானொலியிலெல்லாம் ஒளிபரப்பாங்க. அது மாதிரி இந்த ரெண்டு பாட்டையும் ஒரே வாரத்தில் கல்கத்தாவுக்கு அனுப்பி இசைத்தட்டாக வெளிவர செய்து பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினார் எம்ஜிஆர். ஜெயித்து ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்ததும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாஷிங்டன் போஸ்ட்டுங்கிற பத்திரிகை நான் எழுதின அந்த ரெண்டு பாட்டையும் குறிப்பிட்டு என் பெயரையும் குறிப்பிட்டு இதை போன்ற சிறந்த கருத்துள்ள கவிஞர்கள் எழுதிய பாடல்களை பாடி மக்களை கவர்ந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார் என்று எழுதியிருந்தது. அதை டைரக்டர் கே சங்கர் தான் கொடுத்து படிக்க சொன்னார். அவரும் படித்து காமிச்சார், ஆங்கிலத்தில் இருந்தது. அது படிப்பதற்கு எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் இதை போன்ற பாடல்களை பாடி நடித்ததால் மட்டும் அவர் ஆட்சிக்கு வரவில்லை. மக்களுக்கு அவர் செய்த தொண்டு, ஏழை எளியவர்களுக்கு செய்த உதவிகள், எல்லாவற்றிற்கும் மேலாக பொதுமக்களும் தாய்மார்களும் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை, இதெல்லாம் சேர்ந்து தான் அவரை ஆட்சிக்கு கொண்டு வந்ததே தவிர இதை போன்ற பாடல்களை பாடி நடித்ததால் மட்டுமல்ல. ஏன் மற்ற நடிகர்கள் படங்கள் இது மாதிரி நல்ல பாட்டு இல்லையா?